அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனின் மீது செருப்பை வைத்து அடித்த, இன்னும் குர்ஆனின் மீது சிகரெட்டை வைத்து அமுக்கிய பெண்ணிற்கு நடந்த அவநிலை, இன்னும் இந்த ஒரு பெண்ணிற்கு அல்லாஹ் தாலா கொடுத்த மிக மோசமான தண்டனையை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, சவுதியில் இருக்கக்கூடிய ரியாத்தில் ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி யாருன்னா ஒரு முஃமினான பெண்மணி தான், நாத்திகவாதி. நம்மினுடைய முஸ்லிம் சம்பந்தமாக இன்னும் இஸ்லாம் சம்பந்தமாக இஸ்லாம் குறித்து தவறுதலாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மக்கள்கிட்ட எத்தி வைக்கக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த பெண்மணியிடம் சோசியல் மீடியா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இன்னும் ட்விட்டர் இது போன்ற பல சோசியல் மீடியாக்களில் பல ஃபாலோவர்ஸ்களை, பல நண்பர்களை இந்த பெண்கள் இந்த பெண் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பெண்களை ஃபாலோ செய்யக்கூடிய நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பெண்மணி குர்ஆனில் எங்கெங்கெல்லாம் தப்பு இருக்குன்றதோ அதெல்லாம் சுட்டி காமிப்பாங்க. இன்னும் இஸ்லாம் சம்பந்தமாக இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தில் எதெல்லாம் தவறுதலாக இருக்குதோ அதெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்திருக்கிறாங்க. இந்த பெண்மணி என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு நாள் குர்ஆனின் மீது இந்த பெண்ணுக்கும் சிகரெட் பிடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அந்த ரியாத்தில் இந்த பெண்மணிக்கு ஒரு சிகரெட், எப்போதுமே சிகரெட் குடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளவர்களாக இந்த பெண்மணி இருந்திருக்கிறாங்க. அப்போ இந்த பெண்மணி சிகரெட்டை வைத்து குர்ஆனின் மீது தேய்ச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குர்ஆனின் மீது செருப்பை வைத்து அடித்திருக்கிறாங்க. இதில் இருக்க இதில் இருக்கக்கூடிய பாதி விஷயம் உண்மை, பாதி விஷயம் பொய் அப்படின்னு சொல்லி சில நாட்கள் இந்த பெண்ணையே காணாம், சில மாதங்களாக இந்த பெண்ணையே காணாம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது, என்னன்னு போய் பார்க்கும்போது இந்த பெண்மணி நீண்ட நாளாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க. எதற்காக வேண்டி அப்படின்னு கேட்டால், இந்த பெண்மணி ஒரு அந்த குர்ஆனின் மீது செருப்பை வைத்தும் இன்னும் சிகரெட்டை வைத்தும் அடித்த போது அன்றைய இரவு இந்த பெண்மணியை சந்திக்க ஒரு மலக்கு வந்திருக்கிறார். இந்த பெண்மணியை ஒருவர் வந்து பயமுறுத்திருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள இரும்பு சங்கிலியால் இந்த பெண்மணியை அடிப்பது போன்று, இந்த பெண்மணியை துன்புறுத்துவது போன்று ஒரு நபர் வந்து மறைமுகமாக இன்னும் ஒரு மனிதனுடைய தோற்றத்துல வந்து பயமுறுத்திருக்கிறாங்க ஒரு ரூம்குள்ள. அன்ற நாளிலிருந்து அன்றைய நாளிலிருந்து அந்த பெண்மணிக்கு உடல்நிலையே சரியில்லாமல் போயிருச்சு. அதற்கு பிறகு இந்த பெண்மணியை மருத்துவமனையில் சிகிச்சைக்காண்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் சில நாட்களில் குணமடைஞ்சிருச்சு. நீங்கள் இது போன்ற செய்ததுக்கான காரணம் என்ன, இத்தனை நாட்கள் நீங்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு அந்த பெண்மணிகிட்ட கேட்கும்போது, நான் குர்ஆனின் மீது சிகரெட்டை வச்சு அமுக்கிட்டேன், குர்ஆனின் மீது செருப்பை வைத்து அடிச்சிட்டேன், அஸ்தோஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அந்த பெண்மணி. குர்ஆனினுடைய பவரை பாருங்க. அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த ஒரு இந்த ஒரு உம்மத்திற்கு கொடுத்த ஒரு மிக பெரும் ஆயுதம் இந்த குர்ஆன். இப்படிப்பட்ட வேதத்தை தவறுதலாக சொன்னாலே அல்லாஹ் தாலா அவங்கள சும்மா விட மாட்டான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பெண்மணி சிகரெட்டை வைத்து இன்னும் செருப்பை வைத்து அடித்தாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா சும்மா விடுவானா? யோசிச்சு பாருங்க. நமக்கு சொல்லும் போதே கஷ்டமாக இருக்கின்றது. அஸ்தோஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்று மார்க்க விஷயங்கள்ல நம்ம வந்து விளையாடவே கூடாது. அல்லாஹு தாலா என்ன செய்வான், எப்படி தண்டனை கொடுப்பான் அப்படிங்கிறத நம்மளால யூகிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு மிக பெரும் தண்டனை அல்லாஹு தாலா கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.